இருக்கிறதுலையே மகத்தான பிறவி மனித பிறவி தான். பிறக்கிறது வேற லெவலு. அப்போ அதை எப்படி நம்ம இந்த வாழ்க்கை வாழ்கிறோங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. சும்மா சாப்பிட்டு உயிர் வளர்த்தி நான் இத்தனை வருஷம் வாழ்ந்தேங்கிறது பெருமை இல்லை. நம்ம எப்படி வாழ்ந்தோங்கிறதா பெருமை. அப்போ கிடைச்ச கேப்பில் ரிஸ்க் எடுத்து என்னத்தை போய் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு என்ன பயம்? முயற்சி பண்ணி பாரு, முடிஞ்சா கெத்து, இல்லையா பரவாயில்ல. சும்மா வாழ்றதுக்கு எதுக்கு ஒரு வாழ்க்கை? இந்த வாழ்க்கையே நம்ம யாருன்னு காட்டுறதுக்கு தான். ஜெயிச்சவனை பார்த்து எவ்வளோ ஆசைப்படுறோம், ஏன் நீ ஜெயிக்கிறதுக்கு அந்த ரிஸ்க் எடுக்க மாட்டேங்கிற? நேர்மையாக இருந்து உழைப்ப போட்டு அதனால நம்ம ஜெயிக்கலைங்கிறப்போ ஒரு ஆத்திரம் வரும் தெரியுங்களா? அது கண்டிப்பாக வரும், அது தானாக வரும். ஆனால் அதையும் தாங்கி நம்மளோட கேரக்டர் மாறாமல் அதே இடத்துல நிற்கணும். அது ஒன்றுக்கு ரெண்டா அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகும்போது திரும்பி போகாமல் ஒன்றுக்கு ரெண்டா நீ உழைப்ப போடணும். அப்போ நீ ஜெயிச்சே தீர்வ, நீ ஜெயிக்காம போகவே முடியாது. நல்லா கதவை சாத்தி வெறியோட கத்திருக்கேன். ஆனாலும் என் கேரக்டரை நான் மாற்றவே இல்லை. நான் இப்படி தான், நான் என் ஒர்க்கை மட்டும்தான் போடுவேன்.